தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தெய்வம் என்பதல்ல உண்மை, எல்லோருக்கும் ஒரே தெய்வம் என்பதுதான் உண்மை. அந்த ஒரே தெய்வம்தான் பிரம்மம். அதற்கு நீங்கள் கடவுள் தெய்வம் என்று பல பேர் சூட்டியிருக்கிறீர்கள். உனக்கு உன் உயிர் தானே கடவுள். அந்த உயிரை நீ உனக்குள்ளே தானே தேட முடியும். உன் உயிரை வெளியே தேட முடியுமா? உனக்குள் தான் தேட முடியும், வெளியே தேட முடியாது. அதனால தான் கடவுள் உனக்குள் இருக்கிறார், அதை தேடு என்று பெரியோர்கள் கூறினார்கள். அவர்கள் கூறிய பொருள் உங்களுக்கு புரியவில்லை. கடவுள் உனக்குள் இருக்கிறார் என்று நீ கடவுளை உள்ளே தேடுகிறாய். அவரை நீ ஏன் உள்ளே தேட வேண்டும்? அவர்தான் நீக்கமற எங்கும் நிறைந்த பிரம்மமாக இருக்கிறார். தேட வேண்டியது உன் உயிரை. உனக்குள் தானே உனக்குள் உயிர் இருக்கும் கடவுள் என்று பெயர் கொடுத்தார்கள். உன் உயிர் ஒளியாக ஒளி உடலாக இருக்கிறது. அதை தினமும் பேணி வளர்ப்பாயாக. கர்ப்பத்தில் நீ வளர்ந்தபோது பஞ்ச கோஷங்களாக இந்த உடலை விட்டு தவம் செய்தால் ஒளி தேகம் கிடைக்கும். இதைத்தான் உயிரே கடவுள் என்று கூறினார்கள். தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேட தேடி காணாததை தேவரும் என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் திருநாவுக்கரசர் கூறுகிறார். திருமாலும் பிரம்மனும் அந்த ஜோதியை அடிமுடி காண முடியாமல் பிரம்மத்தின் முன் தலை கவிழ்ந்தார்கள். அந்த ஜோதியை நாவுக்கரசர் தன்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் என்று கூறுகிறார். அந்த ஜோதிதான் உன் ஒளி ரூபம், ஒளி கடவுள் தேகம். அதை காண்பதே பிரம்மத்தை காண்பது. அதனுள் கலப்பது இந்த உடல் உன் தேகமல்ல. இந்த உடல் வடிவமும் உன் உயிரின் வடிவமும் அல்ல என்பதை தெரிந்து கொள். நமது உயிரின் வடிவம் இந்த உடலில் வடிவமல்ல என்று நீங்கள் தவறாக உங்கள் உருவத்தை மனதில் பதிய வைத்துக் கொள்கிறீர்கள். அது தவறு. உயிரின் வடிவம் ஒளி ரூபமே, உடல் அல்ல. விலை மதிப்புள்ள வாகனத்தின் அருமை அதன் மீது சிறுநீர் கழிக்கும் நாய்க்கு தெரியாதது போல் மகான்கள் அருகில் இருக்கும் குடும்ப அங்கத்தினருக்கும் மகான்களின் அருமை தெரியாமல் வசைபாடியும் தூற்றியும் வருவார்கள். ஸ்தானத்தின் அருமை தெரியாதவர்கள் அவர்கள் எல்லாம் மலம் உண்ணும் பன்றியின் அணுக்களை கொண்ட அவர்கள். ரமணர் குழந்தைக்கு கூட ஞானத்தை அதன் அறிவு எட்டும்படி கூறுவார். ஒரு பெண் குழந்தைக்கு கூறுகிறார், நீ அணிந்திருக்கும் சட்டை உன்னுடையதான், ஆனால் அந்த சட்டை நீ அல்ல. அதுபோல இந்த உடல் நம்முடையதுதான், ஆனால் இந்த உடல் நாம் அல்ல, உயிர் அல்ல. உங்கள் உடலில் வடி வடிவத்தை வைத்து நீங்கள் என்று கற்பனை செய்து அதையே தவத்திலும் உங்கள் ரூபத்தை நினைப்பதால் தான் நீங்கள் பிரம்மத்தை அறிய முடிவதில்லை. காரணம், பிரம்மம் உங்கள் ரூபத்தில் இல்லை. உங்கள் ரூபம் பொருள், பிரம்மம் பொருள் ஆகாது. அது புலன்களுக்கு எட்டாத வஸ்து. பிரம்மத்தை உருவத்தில் ஒளியாக தியானித்து வந்தால் விரைவில் சித்தி அடையலாம். கண்ணுக்கு தெரியாத பிரம்மத்தின் பிரபாவை ஒளி, கண்ணுக்கு தெரியாத மின்சாரத்தின் பிரபாவை மின் விளக்குகள். உலக விஷயங்களில் எதிலும் தலையிடாமல் பிரம்மநிலையிலே இருக்க வேண்டும். நெரூர் பிரம்மேந்திரர் கூறுகிறார், ஆசாபாச விதாசன சதூரம் கோசா பஞ்சாதி மானந்தே கீர்த்தனை நூற்றி பதினேழு ஆறில் அவர் கூறுகிறார். யார் அவர்? பெரிய மகான். அவர் கூறுவதை கேளுங்கள். பிரமேந்திரர் கூறுகிறார், அன்னமயம் முதலான ஐந்து கோஷங்களையும் கடந்து அனைத்து ஆசாபாசங்களையும் கர்மங்களையும் அறுக்கும் திறமை வாய்ந்தது அந்த பிரம்மமே. உங்கள் ரூபத்தை மனதில் நிறுத்தாமல் பிரம்ம ஒளியை மட்டுமே மனதில் நிறுத்தி தவம் செய்ய வேண்டும். அதுதான் அருட்பெருஞ்சோதி. ஸ்வாப்ரக சிவம் தீவாயம் பயம் நிஸ்பிரத ஏற்கனவே பயமா கயம் கீர்த்தனம் பதினேழு ஒம்பது. பிரம்மத்திற்கு மாமிச உடல் கிடையாது, அது ஒளி உடல். அதற்கு உருவமோ இரண்டு வடிவமோ இந்த வடிவம்தான் என்றோ வரையறுக்க முடியாது. ஒளிக்கு வடிவம் உண்டா? அதனால்தான் கூறுகிறோம், உங்கள் உடலை மனதில் நிறுத்தாதீர்கள், ஒளியை மட்டும் சிந்தித்தால் பிரம்மத்தை வசப்படுத்தலாம். உடல் பிரம்மம் அல்ல. சர்வ வத்ர சதா ஹம்ச கந்தர்வயம் பே முகத்தி தீவிரம் கீர்த்தனம் பதினெட்டு அஞ்சில். முக்திக்கு அந்த ஒளியே காரணம். நான் அந்த ஒளியே அன்றி உடல் அல்ல. நாம் தியானிக்க வேண்டியது வஸ்து நமது உடல் ரூபமல்ல, ஒளி ரூபமே என்று கூறுகிறார். ஹம்ச தியானம் என்றால் நானே அது, அந்த ஒளி ரூபம்தான் நான், நான் இந்த உடல் அல்ல என்று அறிவது. பிரம்மத்தில் இருந்து பேசும் மகான்களின் வாக்கு சத்திய வாக்கு. பஞ்சபூத உடலில் இருந்து பேசும் மற்றவர்கள் வாக்கு பொய்மொழிகள், அவைகளில் உண்மை இல்லை. பஞ்சபூத சுயநலம் கொண்டது. நாயும் நரியும் ஒன்று போல இருப்பதால் இரண்டும் ஒன்றாக முடியாது. சூரியனிடமிருந்து வரும் ஒளிக்கதிரை ஒரு லென்ஸ் கண்ணாடி மூலம் ஒரே பேப்பரில் குவித்தால் உடனே தீப்பற்றி விடும். சிறுவயதில் நாம் விளையாடும் கண்ணாடி அது. சூரியன் முன் அந்த பேப்பரை வைத்தால் அது எரியாது. கண்ணாடி மூலம் அந்த ஒளியை குவித்தால் உடனே பற்றி எரிவது போல் உன் எண்ணத்தையும் மனதையும் புருவ நெற்றியில் குவித்தால் அந்த உஷ்ணம் உண்டாகி சுழுமுனை நாடி திறக்கும். குக்கரில் காற்று சூடானால் குக்கர் மூடி திறப்பது போல் அதை தவக்கணல் என்று கூறுவார்கள். அந்த கனல்தான் சுழுமுனை நாடியில் உள்ள தனஞ்சயன் வாயு எரித்து உன் கர்ம வினையை பஸ்மமாக்கும். இனி பிறவா நிலையை நமக்கு அருளும். அதன் பிறகே சுழுமுனை சுவாசம் நடைபெறும். இதுதான் உயிர் சுவாசம். நுரையீரல் செய்யும் சுவாசம் உடல் சுவாசம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்.